அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்ம ருத்து ஆனி இருபத்து ஆறு ஆங்கிலம் ஜூலை பத்து வியாழக்கிழமை, பௌர்ணமி திதி, பூராடம் நட்சத்திரம், மாகேந்திரம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து பௌர்ணமி. பௌர்ணமி ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய ஆகச்சிறந்த விசேஷமான நாள். வழிபாடு செய்யத்தக்க பூஜைகள், விரதங்கள், தானங்கள், குறிப்பாக தர்மம் செய்வதற்கு உகந்த நாள். இது வந்து ஆனி மாத அமாவாசை முடிந்து சாந்திரமான அடிப்படையில் ஆஷாட பௌர்ணமி. இந்த பௌர்ணமி குரு பூர்ணிமா என்பதாக விசேஷமாக சொல்லப்படும். இதற்கு இன்னோ இன்னொரு முறையிலும் சொல்லப்படுவதுண்டு. வியாச பூஜை என்ற ஒரு நாமமும் இருக்கிறது. வியாச பூஜை அதாவது வியாசர் அவர் வந்து நமக்கு இந்த பூவுலகத்தில் இருக்கக்கூடிய பிறக்கக்கூடியவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவை. வாழ்க்கைன்னா என்ன, எப்படி வாழணும், எது நல்ல வாழ்க்கை, எது கல்வி, எது செல்வம், எது வீரம், எது தர்மம், எதெல்லாம் செய்யணும், எப்படி நடக்கணும், எதை கடைபிடிக்கணும், அதே போல் எதெல்லாம் தவறு, எதெல்லாம் பாபம், பஞ்சமகா பாவம், எதெல்லாம் தீயது, அதர்மம், எதெல்லாம் செய்யக்கூடாது, தர்மத்தை கடைபிடிக்கும் போது என்ன நடக்கும், அதர்மத்தை செய்யும்போது என்ன தீங்கு விளையும், இதெல்லாம் நமக்கு எடுத்துரைப்பதற்காக நிறைய பொக்கிஷங்களை அருளியிருக்கார். குருன்னு சொன்னாலே வியாசர் தான். அந்த வியாசருக்கு இன்றைக்கு பூஜை. அந்த வியாசர் வந்து நமக்கு இந்த விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக அந்த வேதத்தை வந்து தொகுத்து நமக்கு அருளியிருக்கார். நான்கு வேதங்களாக கொடுத்திருக்கார். அதில் அவர் திருப்தி அடையலை, இல்லை போராது, இன்னமும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதினெண் புராணங்களை கொடுக்குறார். இன்னமும் கொடுக்கணும்னு சொல்லி உப புராணங்களை கொடுக்குறார். ஐந்தாவது வேதம் சொல்லக்கூடிய பாரதத்தை, மகாபாரதத்தை கொடுக்குறார். இப்படி அவர் எவ்வளவு நமக்கு கொடுத்தாலும் கூட அவர் கொடுத்ததெல்லாம் உலகத்தில் இதன் பிறகு வேற யாராலையும் கொடுக்க முடியாது. வியாசரும் விஷ்ணுவும் ஒன்று, விஷ்ணு தான் வியாசர், வியாசர் தான் விஷ்ணு அப்படின்னு அவர் தெய்வமாக இருக்கார். அவதாரமாக இங்கே வந்து நமக்கு இவ்வளவு ஞானத்தை வந்து அவர் அருள்றார். அவர் இவ்வளோ கொடுத்தும் கூட திருப்தி அடையாமல் மீண்டும் மீண்டும் நிறைய கொடுத்தார். எப்படின்னா, ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்துக்களை கொடுக்குற மாதிரி எவ்வளோ சொத்துக்களை கொடுத்தாலும் திருப்தியே அடைய மாட்டாங்க. இன்னமும் கொடுக்கணும், இன்னமும் கொடுக்கணும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே, ஒரு குழந்தை பிறந்ததிலிருந்தே, சில பேர் பிறப்பதற்கு முன்னதாகவே தன்னுடைய பிள்ளைகளுக்குன்னு சொத்து சேர்க்க ஆரம்பிப்பாங்க. அந்த குழந்தை பேரில் இடம் வாங்கிட்டே இருப்பாங்க, வீடு வாங்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது சேவிங்ஸ் போயிட்டே இருக்கும், இன்னும் மீண்டும் மீண்டும் சேர்த்துட்டே இருப்பாங்க. அதுபோல் குழந்தைகளாக இருக்கக்கூடிய நமக்காக வியாசர் வந்து இவ்வளோ விஷயங்களை அருளி இருக்கார். அவருக்கு நம்ம அதற்கு நன்றி கடனாக பூஜிக்கணும். அந்த பூஜை கூட எதற்காக அவர் பேர் சொல்லி பூஜை பண்ணணும்னா, அவர் கொடுத்ததெல்லாம் நமக்கு தெரியணும், அதை நம்ம பயிலணும், அதில் நமக்கு ஞானம் வரணும், கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக. அதனால் இன்றைய நாளில் எல்லோருமே குருவை வழிபடணும். இப்போ நம்ம வந்து அடியேன் வந்து தங்களிடத்தில் இப்போ உரையாடி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கடலளவு ஞானத்தில் ஒரு துளி நமக்கு குரு மூலமாக தான் கிடைத்தது. அதனால தான் இப்போ உங்களுக்கு வந்து நம்ம அதை கொடுத்துட்ருக்கோம். அப்படி நம்ம எல்லோருக்குமே ஒரு குரு கட்டாயம் இருப்பார். சில பேருக்கு பாக்கியவான்கள் நிறைய குரு கிடைப்பார்கள். சில பேருக்கு ஒவ்வொன்றில் ஒவ்வொருத்தர் குரு, ஒவ்வொரு விஷயத்தில் ரெண்டு மூணு குரு அப்படிலாம் கிடைப்பாங்க. கட்டாயம் இன்றைக்கு அந்த குருவை தேடி சென்று வழிபடணும். பௌர்ணமி, குரு பூர்ணிமா, வியாச பூஜைன்னு சொல்லி ஆலயங்களில் நடக்கக்கூடிய விசேஷமான வைபவங்களில் சென்று கலந்து கொள்கிறோம். அதை தாண்டி இந்த நாளில் தான தர்மங்களை செய்கிறோம். அதை தாண்டி அந்த குருவை வழிபடணும், குரு காட்டிய வழியில் நடக்கணும். கற்ற பின் நிற்க அதற்கு தகன் வள்ளுவர் சொன்னார்ல, அப்படியாக குரு எப்படி சொல்லி கொடுத்தாரோ பயின்று அதை வந்து நாம் திரும்ப இங்கே செய்யணும். அப்போ தான் நமக்கு வந்து அது பரிபூர்ணமான பலனை தரக்கூடியதாக இருக்கும். குரு இல்லைன்னு சொன்னால் இங்கே ஒன்றுமே கிடையாது. நம்மளால் நேரடியாக கடவுளை அணுக முடியாது. அந்த குரு தான் நமக்கு வந்து அந்த திருவை காண்பிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் குரு இல்லா வித்தை பாழ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குருவை வழிபட வேண்டிய நாளாக இருக்கிறது. இல்லை இல்லை அப்படி ஒரு குரு வந்து எனக்கு இல்லை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு ஸ்கூலில் படித்தேன், காலேஜில் படித்தேன், அங்கே ஒர்க் பண்ணவங்க வந்து ஒரு சேலரி வாங்கிட்டு அதற்காக ஒர்க் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. கட்டாயம் வந்து நமக்கு சொல்லிக் கொடுத்த எல்லாருமே குரு தான். இன்னொன்று, இந்த நாளில் நம்ம என்ன சங்கல்பம் பண்ணணும்னா, நாமளும் குருவாக இருக்கணும். எப்படி குருவாக இருக்கணும்னா, நமக்கு தெரிந்ததை பிறருக்கு வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ நாமளும் குருவாகிறோம். வேறு எந்த செல்வம் உலகத்தில் இருந்தாலும் அது பிறருக்கு நம்ம கொடுக்கும்போது குறையும். கல்வி செல்வம் மட்டும் பிறருக்கு கொடுக்கும்போது வளரும், அபிவிருத்தி ஆகும். அதனால் அந்த கல்வியை கற்று அப்படியே நின்று விடக்கூடாது. கற்றபின் நிற்க அதற்கு தகன அதை கடைபிடிக்கணும். மேன்மேலும் படித்து கொண்டே இருக்கணும், பிறருக்கும் கல்வியை கொடுக்கணும். அதனால தான் கற்றது கைமண் அளவுன்னு சொன்னாங்க. அந்த கற்றது கையளவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கூட இல்லை, கைமண் அளவுன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு பீச்சில் போய், அதுவும் பௌர்ணமி அப்படின்னாலாம் சில பேர்லாம் போவீங்க. அதை போல் பீச்சில் உட்காந்துருக்கீங்க. உட்காந்துருக்கும்போது கையில் ஒரு பிடி அந்த மணலை எடுங்களேன். அந்த மணல் என்ன ஆகும்னா, கைப்பிடியிலேருந்து நழுவி கொஞ்சம் கொஞ்சமாக கையிலேருந்து போய்கொண்டே இருக்கும் அந்த மணல். அப்போது நம்முடைய அந்த அந்த கல்வியானது கைமண் அளவுன்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம அப்படியே படிச்சுட்டு விட்டுட்டோம் சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும்.
அந்த கல்வி நம்ம இடத்துல இருந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், நம்ம மறந்துடுவோம். எந் எவ்வளோ பெரிய படிப்பு படித்து எவ்வளோ பெரிய பட்டயம் வாங்கியிருந்தாலும் கொஞ்ச காலத்தில் நமக்கு வந்து அது மறக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் டெய்லி தினமும் வந்து அந்த கல்வியை நினைவுபடுத்தணும் சொல்லி நித்தியமும் வந்து வேதங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படுத்தி வைத்து இருக்கிறாங்க. அதுபோல் இந்த புராணங்கள்லாம் கேட்டுக்கொண்டே இருக்கணும், இதிகாசங்களெல்லாம் படித்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நாள் வந்து குருவை வழிபட வேண்டிய நாள். அந்த குருவை இன்றைக்கு வழிபட்டால் கட்டாயம் அவரிடத்திலிருந்து நமக்கு அனுகிரகம் கிடைத்து சிறந்த கல்வி நமக்கு கிடைக்கும், நல்ல ஞானம் கிடைக்கும், இறைவனை நம்ம அடைய முடியும். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபத்திலே சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இந்த நவக்கிரக நிலைகளை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாள். இன்றைய நாள் வந்து மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, உற்சாகமாக உங்களால் திகழ முடியும். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வீடு கொடுத்த சூரியன் அவருக்கு லாபஸ்தானத்தில் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார், குருவோடு சேர்ந்து பாக்யாதிபதியோடு. சந்திரன் பாக்யஸ்தானத்திலிருந்து குரு பார்வையை பெற்று சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்தை பெற்றிருக்கின்றார். சாரம் கொடுத்த சுக்கிரன் தனஸ்தானத்தில் இருக்கார். பணம், அதான் உங்களுக்கு சந்தோஷமாக பணம் கிடைக்கும். கல்வி, அதான் சந்தோஷமாக கல்வி கிடைக்கும். அதுபோல் வந்து பிரயாணங்கள் செய்யணும், அதான் சந்தோஷமாக அது கிடைக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி அடையணுமா கிடைக்கும். சகோதர ஒற்றுமை வேண்டுமா, அனுகூலம் வேண்டுமா கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு முழுமையான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெற முடியும். குறிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை பெற முடியும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் முதல்ல குரு வழிபாடு செய்து உங்களை முழுமையாக தயார்படுத்தி கொண்டு உங்களுடைய வேலைகளை செய்யணும். இன்றைக்கு வந்து நீங்கள் கல்யாண விஷயம் தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் முதல்ல பிரார்த்தனை செய்யணும். அதன் பிறகு அந்த கல்யாண விஷயத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நீங்கள் பேசுனீங்கன்னு சொன்னாலே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் சில பேருக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து சரியாக யூகிக்க தெரியும், புரிந்து கொள்ள முடியும், பிறருடைய மனதில் நினைக்கிறது அப்படியே அவங்களுக்கு வந்து தெரியும். அப்படிப்பட்ட பெரியவர்கள் இருப்பாங்க. அதனால் கல்யாண விஷயத்தில் பொண்ணு பார்க்க போகும்போதோ அதன் பிறகு பேசும்போதோ நம்ம ஏதோ ஒன்று வந்து உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினா கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால தான் நிறைய பேருக்கு அந்த திருமண விஷயங்களில் நிறைய குழப்பங்கள் இந்த காலத்தில் ஏற்படுது. அதனால் முழு மனதோடு திறந்த புத்தகத்தோடு நீங்கள் திருமண விஷயத்தில் இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் இன்றைக்கு திருமண விஷயங்களை தாராளமாக பேசலாம், கை கொடும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன். குறிப்பாக இன்றைய நாளில் கல்வியில் சிறந்து விளங்க முடியும்.
ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் கவலையே பட வேண்டாம். எப்படி ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் குரு பார் பார்வை இருக்குது, குரு பார்த்துட்டாரு, அதனால் தோஷம் சரியாக போயிடுதுன்னு சொல்கிறோமோ, இன்றைக்கு குருவுக்கான நாள். அதனால் சந்திராஷ்டமம் பற்றி கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு யார் குருவோ அவரை சென்று நீங்கள் தரிசனம் பண்ணுங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள், அவரை சரணாகதி அடையுங்க, அவருடைய அனுகிரகத்தை பெறுங்க, கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு இந்த பௌர்ணமியை ஒட்டி நடக்கக்கூடிய பூஜைகளில் போய் கலந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டம பிரச்சனை எதுவும் கிடையாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து பெரியவர்களுடைய ஆசையினால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நாள். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வது, இன்னும் படிக்கணும், கற்றுக்கணும், இப்படி தான் நடக்கணும், செய்யக்கூடாதுன்றதெல்லாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள முடியும். மிருகசீரஷ நட்சத்திர அன்பர்களுக்கு கொஞ்சம் சந்திராஷ்டம தாக்கம் இருக்கிறது. அதனால் உங்களுடைய இயற்கையான சுபாவம் கொஞ்சம் டக்குன்னு அவசரப்படுறது, கோபப்படுறது, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நம்ம எப்படியாவது குறைத்து கொள்ளணும்னு சொல்லி வேண்டணும், வழிபடணும். நமக்கு கிடைக்க வேண்டிய பொருள்களுக்காக, நமக்கு நடக்க வேண்டிய காரியங்களுக்காக கடவுள் வழிபாடு செய்கிறோம் இல்லையா, அதுபோல் நம்முடைய பலவீனம் எது அப்படின்றத நாமளே சிந்தித்து அது என்னிடத்துலேருந்து போகணும்னு வழிபடணும். அப்படியாக இன்றைக்கு குருவிடத்தில் இதை சொல்லி வழிபட்டால் உங்களுக்கு நல்ல சாந்தமானது உண்டாகும். நீங்கள் நேர்மையானவர், தைரியமானவர், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் கோபம் அதிகமாக வரும். அது வந்து குறைத்து விட்டால் போதுமானது. உங்களுக்கு அவ்வளோ நல்ல பெயர் முழுமையாக வந்து சேரும். மிதுனராசி என்பர்களே, பொன்னான நாள், நல்ல நாள், நற்பலனை முழுமையாக பெற முடியும். ஏழாம் இடத்துல சந்திரன், ராசியில் சூரியன், சூரியன் சந்திரன் பார்த்து கொள்ளக்கூடிய பௌர்ணமி. ஒவ்வொரு மாதத்திலும் இந்த யோகம் ஒவ்வொரு ராசிக்கு கிடைக்கும். சித்திரை மாதமாக சூரியன் மேஷத்தில் இருப்பார், சந்திரன் துலாத்தில் இருப்பார். அதிலிருந்து தொடங்கி ஒவ்வொரு மாதமும் அப்படியே துலா துலா மாதம், ஐப்பசி மாதம் சூரியன் துலாத்தில் இருப்பார், சந்திரன் மேஷத்தில் இருப்பார். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் பௌர்ணமியும் ஒவ்வொரு ராசிக்கு யோகத்தை தருகின்றது. இந்த மாதம் உங்கள் யோகமான நாள், உங்களுக்கான நாள். இந்த நாள், இந்த பௌர்ணமி உங்களுக்கானது. நீங்கள் ஏற்கனவே புதனுடைய ராசி, இப்போ குரு வேறு ராசியில் இருக்கார். அதனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாலும் அதில் வந்து இன்னமும் சிறக்க, அதில் முதலிடம் பிடிக்க இன்றைக்கு வந்து முடிவு பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க, வழிபடுங்க, கட்டாயம் அந்த பலன் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. ஆனால் நல்ல துணை வேண்டும், கூட்டு முயற்சி வேண்டும், சேர்ந்து இருக்கணும், அப்போ பலன் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான பலன். உங்களுடைய இலக்கு இன்னும் பெரிதாகும். எத்தனை டிஜிட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, இன்னும் ஒரு டிஜிட் ஆட் ஆகும் உங்களுடைய இலக்கில். புனர்பூச நட்சத்திரம் இன்றைய நாள் அனுகூல பலன் இருக்கிறது. குறிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து யார் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இது கை தரக்கூடிய நாளாக இருக்கிறது.
கடகராசி என்பர்களே, பொன்னான நாள் இது, நல்ல நாள் இது, அனுகூலமான நாள் இது. ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் சந்திரபலம்னு சொல்லக்கூடிய அம்சத்தில் இருக்கார். குருவுடைய வீட்டில் இருக்கார். குரு பார்வையை வாங்குகிறார். அந்த பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். சூரியனால் பார்க்கப்படுறார். விசேஷமான நாள் இது. எப்படிப்பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்கள் மீண்டு வரலாம், எப்படிப்பட்ட இலக்கை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கலாம். நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். அதுபோல் அப்பழுக்கு இல்லாத நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வழி தெரியும். நீங்கள் சாதிப்பதற்கான ஆரம்பம் இந்த நாளில் ஏற்படும் என்பதாக கூட சொல்லலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். உங்களுக்கு அறிவை புகட்டிய அந்த குருவுடைய துணை தேவை. பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் சுலபமாக வந்து சேரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு நம்பிக்கையோடு உங்களை செயலில் இறங்கினா போதுமானது. உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த ஒரு பலனானது கிடைக்கும். ஒரு வேலை கிடைக்கணும்னு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கம்பெனியே நிர்வாகம் பண்ணுற பொறுப்பத்தை கொடுத்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவிற்கு அனுகூலமான நாள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இந்த நாளில் வந்து கல்வியில் இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் சரியாகும். படிப்பு ஏறவே இல்லை, நல்லா படித்தாலும் மனசில் நிற்கவே இல்லை, மறதி வந்துடுது, பதட்டம் பயம் இருக்கிறது, தேர்வு காலமும் அப்படின்னு சொன்னாலே உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இப்படின்லாம் நிறைய குழந்தைகளுக்கு கஷ்டம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு அந்த பிரச்சனை வந்து சரியாகும். குருவிடத்தில் போய் நல்ல ஆசை பெற்று வந்தால் போதுமானது. சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. குடும்பத்தில் பிள்ளைகளோடு உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு கஷ்டம் இருந்ததுன்னு சொன்னால் சரியாகும். சில குடும்பத்தில் இப்போ இப்போ வந்து அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து அதிகமாக இருக்கிறது. பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் வந்து கொஞ்சம் ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் புரியல தெரியல அப்படின்னு பிள்ளைகள் சொல்கிறாங்க. பெற்றோர் வந்து எங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு பிள்ளைகள் இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த பிணக்கெல்லாம் இப்போ சரியாகும். பிள்ளைகள் வந்து நம் மீது அன்பாகத்தான் இருக்கிறார்கள். அவருடைய அவருடைய வயதின் காரணமாக அந்த வேகம் அந்த பொறுமையாக இல்லை, அதனால் நமக்கு எக்ஸ்பிளைன்லாம் பண்ணுறது கிடையாது, நம்ம மேலே அவ்வளோ அக்கறை பாசம் இருக்குது அப்படின்னு பெற்றோர் தெரிந்து கொள்வீர்கள். பிள்ளைகளால் ஏதாவது கஷ்டம் இருந்தால் சரியாகும். திருமண விஷயத்தில் அவர்கள் அவசர முடிவு தவறான முடிவு எடுத்தால் இன்றைக்கு அமர்ந்து பேச முடியும். பேசினா அந்த சிக்கல் சரியாகும். ஒன்று இந்த பௌர்ணமி பூஜையில் போய் கலந்துட்டு வந்து அதன் பிறகு பேசுங்க. அல்லது எல்லாரும் சேர்ந்து உங்களுடைய குரு யாரோ உங்களுடைய மட்டம் எதுவோ அங்கே போய் சென்று தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு பேசுங்க. பெரிய விஷயம் கூட சரியாகக்கூடிய வழி உங்களுக்கு தெரியும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் உண்டு. குடும்ப ஒற்றுமை இன்றைக்கு மேலோங்க போகின்றது. பூர நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் உபாதை இருந்தால் சரியாகும். உடல் ஏதோ பிரச்சனை, காரணம் என்னன்னு தெரிஞ்சிடும். சில பேருக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே இருக்காது, அதாவது எல்லா பரிசோதனைகளும் கிளியராக இருக்கும், ஆனால் முடியலன்னு சொல்லிகிட்டே இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல விமோச்சனத்தை ஏற்படுத்தும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் பெரிய நபர்களுடைய துணை உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் வந்து அந்த பலனை பெற முடியும். பெரிய நபர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அவங்களாம் பார்க்கவே முடியாது, பார்த்தாதானே அதன் பிறகு இன்றைக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
கன்னிராசி என்பர்களே, இடமாற்றம் செய்தவர்களுக்கு அந்த இடம் செட் ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனை தீரும். படிக்கிறதுக்குன்னு ஒரு இடத்துக்கு போயிருப்போம், அங்கே இருக்கக்கூடிய உணவு, அங்கே இருக்கக்கூடிய சீதோஷ்ண நிலை, மொழி, கலாச்சாரம் போன்றதெல்லாம் நமக்கு வந்து ஏற்புடையதாகவே இல்லை, அதில் நம்மளால் அடாப்ட் ஆகவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தனித்து இருக்கிறோன்னு சொன்னால் உங்களை ஒத்த ஒருவர் உங்களுக்கு வந்து துணையாக ஒரு ரூம்மேட்டாக கிடைப்பார், கூட இருந்து படிக்கிறதுக்கு கிடைப்பார். அப்படி வேலை பண்ணுறவங்களுக்கு புது இடத்துக்கு போயிட்டு அங்கே பிடிக்கவே இல்லை, வந்துடலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் நிறைய செலவு பண்ணி போயிருக்கீங்க, கடன் வாங்கிட்டு போயிருக்கீங்க, திரும்ப பணத்தோடு தான் நீங்கள் வரணும்னு இருக்குது. அப்போ அதை வந்து உங்களால் கண்டினியூ பண்ண முடியும். அப்படி புது இடங்கள், புது விஷயங்கள் ஒத்து வராதவர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான நாள். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. குறிப்பாக இன்றைய நாளில் லக்ஸூரியஸாக, ஆடம்பரமாக, விலை அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் உங்களுக்கு எது தேவையோ அது சம்பந்தமாக பலன் கிடைக்கப் போகின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறரோடு இருந்து வந்த சண்டை சச்சரவை முடிவுக்கு கொண்டு வரலாம். கணவன் மனைவி எல்லா பிரச்சனையும் வந்து பழசு போனதெல்லாம் போட்டோம் இந்த நிமிஷம் வரைக்கும், இதன் பிறகு புதுசாக வந்து நம்ம வந்து வாழலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாள். இன்றைக்கு நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள். அப்படி ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும். ராசியாதிபதி ஆட்சி பலம் எட்டாம் இடத்துல, குருவுடைய பார்வை ராசிக்கு, சந்திரனுக்கு, புதன் பத்தாம் இடத்துல இருக்கார், சனி ஆறாம் இடத்துல இருக்கார், பதினொன்றில் செவ்வாய்க்கு அது சேர்ந்திருக்காங்க. அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்களை பிடித்து பின்னாடி இழுத்து கொண்டு இருக்கும். அந்த ராசியாதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பலன் கிடைக்கும், நேரடியாக ஈஸியாக கிடைச்சிடாது, போராடினால் கிடைக்கும். ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களுக்கு போனால் கொஞ்சம் பிரச்சனை தான். ஆனால் அந்த இடத்துல ஆட்சி பெற்றுட்டாங்கன்னா அது ஒரு யோகம். அப்படியாக பாடுபட்டால் கட்டாயம் மிகச்சிறந்த பலனை உங்களால் அடைய முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலனாக இருக்கிறது இந்த நாள். ஆனால் பிறரோடு இணக்கமாக நீங்கள் இருக்க வேண்டும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாள். நினைத்ததை செய்ய முடியும். எந்த ஒரு பின்னடைவும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நல்ல மனோதிடம் இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், தேகபலம் இருக்கும், உற்சாகமாக இருக்கலாம். முகத்திலே அந்த தேஜஸ் தெரியும். நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறீங்கன்னு சொன்னால் உங்கள் முகத்திலே தெரியும். அப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் கல்வி உங்களுக்கு வந்து துறை சார்ந்த அறிவை வளர்த்து கொள்ளணும். ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிக்கணும். ஒரு புதிய மொழியை கற்றுக்கொள்ளணும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து சுலபமாக வரும். இதற்கான முயற்சியை செய்யலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த நாளில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வது, தொலைதூரம் குடும்பத்தை விட்டு சென்றிருக்கக்கூடியவர்கள் குடும்பத்தோடு வந்து சேர்ந்து இருப்பது, இந்த பலனெல்லாம் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு வந்து முன்ன இருந்த ஆரோக்கியம் இப்போ இல்லை, ரொம்ப காலமாக ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். அஷ்டமத்தில் சூரியன் குரு சேர்ந்து இருக்காங்க. அந்த ஆரோக்கியத்தை மீண்டும் பெற முடியும். முன்ன மாதிரி என்னால் இப்போ வந்து நல்லா நடக்க முடியுது, நல்லா சாப்பிட முடியுது, நல்லா தூங்க முடியுது. இதுதான் ஒரு மனுஷன் சொல்ல வேண்டியது. நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அதுலேருந்து மீண்டு வரும்போது அது இன்றைய நாளில் நடக்கும். இன்றிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நல்ல குணமானது தெரிய வரும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து உங்கள் மீது தவறுகள் இருந்தால் அதையெல்லாம் ரியலைஸ் பண்ணி இன்னும் வந்து நல்ல விஷயங்களை வந்து நம்ம செய்யணும், தவறுகள்லாம் திருத்திக்கணுன்ற எண்ணத்தை பெறுவீர்கள். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம். அனுஷ நட்சத்திர நண்பர்கள் அனுகூலமான பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளில் உங்களுடைய பிடிவாதத்தில் ஜெயிக்க போகிறீங்க. பிடிவாதம் அப்படின்னு சொன்னால் வைராக்கியம், இலக்கு, நான் இதை அது மட்டும்தான் செய்வேன், வேறு எவ்வளோ வாய்ப்புகள் வந்தாலும் வேண்டாம், நான் இடம் வாங்கி தான் வீடு கட்டுவேன், அப்பார்ட்மெண்ட்டில் வந்து எனக்கு வீடு வேண்டாம் அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பீங்க. நீங்கள் இந்த நாளில் போய் இடத்த பார்க்கலாம், இல்லை வாங்கின இடத்துல வீடு கட்டுறதுக்கு பிளான் போடலாம், அது அப்படியே நடந்தேறும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இந்நாளில் போட்டிகளில் பங்கேற்று கொண்டால் வெற்றி உங்களுக்கு தான். ஆனால் சுலபமாக இருக்காது. உங்களுடைய திறமை முழுக்க வெளிப்படுத்த வேண்டியது இருக்கும். தனுராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்கிறது. சந்திரன் அப்படியே முழு மதி பௌர்ணமி சந்திரன் அவர் வந்து ராசியில் இருக்கார். அப்படி இருக்கிறது மட்டும் இல்லை, அவர் வந்துட்டு குருவுடைய பார்வையும் பெறுகிறார். பௌர்ணமி சந்திரன் சொன்னாலே அதுக்கு நேர எதிரில் தான் சூரியன் இருக்கணும். இன்றைக்கி குருவும் சேர்ந்து இருக்கார். அதனால் இன்றைக்கு நல்லா தெளிவாக இருப்பீங்க, உற்சாகமாக இருப்பீங்க, பிரகாசமாக இருப்பீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. பிள்ளைகளால் சந்தோஷம், திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷம், குழந்தை பெற்றவங்களுக்கு அவங்களால சந்தோஷம், படித்து முடித்தவர்களுக்கு அந்த கல்வியினால் சந்தோஷம், வேலை, பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த யோக பலன் ஏற்படும். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். ஆடை ஆபரணங்களை வாங்க முடியும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம், கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். அந்த ஜென்ம நட்சத்திரமாக இந்த நாள் இருக்கிறது. சந்திரன் வந்து முழு மதி சந்திரனாக ராசியில் இருக்கார். அதனால் சில பேருக்கு குருட்டு தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று வேலை செய்யும். ஜாதகத்திலையும் கூட அதிகுருட்டு தைரியஸ்தானம்னு இருக்கிறது. அந்த மூன்றாம் இடத்தை அப்படியும் கூட பெரியவர்கள் சொல்வார்கள். அப்படி ஓவர் கான்ஃபிடென்ஸில் ஏதோ ஒன்றில் மட்டும் இறங்கிவிடக்கூடாது. கவனமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. திட்டமிட்டால் நல்லது கூட நடக்கும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பெரியவர்களுடைய ஆசை துணை உங்களுக்கு கிடைக்கும். வீட்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி.
மகர ராசி அன்பர்களே, வெளிநாடு போகிறதுல இருக்கக்கூடிய சிக்கல் பிரச்சனை தேரும். பனிரெண்டாம் இடம், அந்த வீட்டு அதிபதி குரு அந்த இடத்த பார்க்குறார். சந்திரன் அந்த இடத்துல பௌர்ணமி சந்திரனாக இருக்கார். அதனால் அந்த வெளிநாடு போகிறதுக்கான வழி உங்களுக்கு தெரியும். வெளிநாடு போய் படிக்கிறது தான் உங்களுடைய லட்சியம். அங்கே போய் வேலை பார்த்தா தான் உங்கள் குடும்பத்தை முன்னுக்கு கொண்டு வர முடியும் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். உத்திராட நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கு ஒரு குரு இன்றைக்கு கிடைப்பார். திருவோண நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் திருப்பமான நல்ல பலனை பெறுவீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் அதிகமான செலவுகளை வந்து எப்படி கட்டுப்படுத்துவது அப்படின்றத சிந்திக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார் இல்லையா, பௌர்ணமி சந்திரன். அப்போ அந்த இடத்த குரு பார்க்குறார். குரு வந்து தனகாரகன், குருவும் விரையாதிபதி தான். அதனால செலவு நிறைய ஆயிட்டிருக்கு, நிறைய சம்பாதிக்கிறோன்னா சேர்த்து வைக்கவே முடியல. இதற்கு என்ன தீர்வு இன்றைய நாளை சிந்தித்து தெரிந்து கொள்ள முடியும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாளில் அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும். நீங்கள் விரும்பத்தகாத விஷயங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நடந்தாலும் ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளால் சகித்து கொள்ள முடியாதுன்னு சொன்னால் அதை சரி பண்ணணும், தட்டி கேட்கணும், அதுக்கான பவர்லாம் இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்து அதை பார்க்கக்கூடாது, அந்த இடத்துலேருந்து வந்துடணும். தீய பழக்கங்கள் இருக்கக்கூடிய இடத்துல. அப்படியாக நீங்கள் வந்து இன்றைய நாளில் உங்களை நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும். உங்கள் கண்ட்ரோல் மீறி நீங்கள் வந்து ஆத்திரப்பட்டு பிற இடத்துல வம்பு தும்புக்கு போகக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டால் போதுமானது. நீங்கள் பணி செய்கிற இடத்துலையும் படிக்கிற இடத்துலையும் அல்லது உங்களுடைய வீட்டுக்கு அருகாமையிலும் சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிர்வினை புரியக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, லாபமான நாள், யோகமான நாள், சந்தோஷமான நாள். லாபஸ்தானத்தில் சந்திரன், இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் ராசியாதிபதி. ஏதாவது ஒரு வகையில் பொருள் வரும். நீண்ட காலமாக விற்க முடியாத சொத்துக்களை எதனால் இது விற்கலை அப்படின்னு யோசித்தா உங்களுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சிடும். அது வந்து ஒரு கட்டிடமாக இருந்தால் சரி, ஏதோ பிரச்சனை இருக்குது வாஸ்துப்படி அதை பார்த்து சரி செஞ்சால் விற்றுரும். வெறும் காலி இடம், அதில் போய் என்ன இருக்கும்? பூமிக்கும் தோஷம் உண்டு. ஒரு மனை ஒருத்தர் வாங்கினார்னா அது நல்ல மனையாக இருக்கும்போது அவருக்கு அபிவிருத்தி, தோஷமான மனையாக இருந்தால் அவருக்கு பிரச்சனை வரும். பூமி சம்பந்தமான தோஷத்தையும் பார்க்கணும். மனை அடி சாஸ்திரம்னு தான் அதுக்கு பேரே. மனை அடின்னா அந்த மனையில் அளவு எடுக்கக்கூடிய அடி நடந்து போகிறது கிடையாது. மனை அடி மனையை சுற்றி, தேரடி கிணத்தடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது போல். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூல பலன் ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் வந்து சேரும். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பது பொறுத்து நல்லதா கெட்டதா என்பது மாறும். உணர்ச்சி வசப்படுறது, அவசரப்படுறது மட்டும் தவிர்த்துட்டு நிதானமாக இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கூட கண்ணுக்கு தெரியும். அவசரப்படும் போது நல்லதில் இருக்கக்கூடிய பிரச்சனை மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. நினைத்ததை சாதிப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லவர்களுடைய துணையெல்லாம் வந்து சேரும். எல்லாரும் சேர்ந்து கூட்டு முயற்சி செய்து நல்ல பலன் பெற முடியும். ஊர் கூடி தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சேர்ந்து தான் ஒரு கோவிலை கட்ட முடியும், கோயில் திருப்பணிகளை செய்ய முடியும். அது போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ஜெயிக்கக்கூடிய நாள். எப்பயுமே வந்து ஐந்து குடையவன் பத்தில் இருக்கிறது ஒரு யோகம். அந்த யோகம் இருக்கும்போது அந்த இருக்கக்கூடிய கிரகம் பத்தில் சந்திரன் இருக்கார், முழு மதியாக இருக்கார், குரு பார்வை கிடைக்கிறது, யோகம் அதிகமாகின்றது. ராசிக்கு அதிபதியே பத்து குடையவராக இருக்கார், அதனால் இன்னமும் அதிகமாகின்றது. ஐந்தில் இப்போ புதன் இருக்கார், அதனால் அறிவாற்றலோடு இருந்து இந்த யோக பலனையும் நேரத்தையும் சாதகமாக்கி கொண்டு வெற்றி பெறலாம். தனிப்பட்ட திறமைகளை வளர்த்து கொள்ள முடியும். கலைத்துறை, விளையாட்டுத்துறை, அரசியல் இருக்கக்கூடியவர்கள், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நாள் அற்புதமான நாள். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் யாரோ ஒருவரை முன்னிறுத்தி அவர் தான் உங்களுக்கு வழிகாட்டுறார், அவர் தான் உங்களுக்கு வந்து குரு என்பதாக நீங்கள் வைத்துக்கொண்டால் முன்னேற தொடங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகின்றது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் பலன் கிடைக்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.